கையை பார்த்தவுடன் ஒரு கையை பார்க்குறோம், சுக்கிரமேட்டில் சதுரம் இருக்கு சார். இந்த மாதிரி சுக்கிரமேட்டில் சதுரம் எங்கு காணப்பட்டாலும், சுக்கிரமேட்டில் சதுரம் கண்டால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுக்கிரமேட்டில் சதுரம் யாருக்கெல்லாம் இருக்கும்? திருமணத்தில் பிரிவு ஏற்படுபவர்களுக்கு, கணவன் மனைவி பிரிவு ஏற்படுபவர்களுக்கு சுக்கிரமேட்டில் சதுரம் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, திருமணமே செய்து கொள்ளாமல் சன்னியாசியாக வாழக்கூடியவர்களுக்கு சுக்கிரமேட்டில் சதுரம் இருக்கும். யோகிகள் அவர்களுக்கு, அதாவது தெய்வ ரீதியாக தெய்வாதீனமாக வாழக்கூடியவர்களுக்கு இந்த சுக்கிரமேட்டில் சதுரம் இருக்கும். சுக்கிரமேட்டில் சதுரம் இருந்தால் உங்களை இல்லற வாழ்க்கையிலிருந்து தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இந்த சுக்கிரமேட்டில் சதுரம் கண்டாலே நீங்கள் குடும்பத்தில் இருந்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுனீங்கன்னா குடும்பம் நல்லபடியாக ஓடும், சந்தோஷமாக ஓடும். இல்லைன்னா சண்டை சச்சரவு பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சன்னியாசிகளுக்கு.